எனது பேர் மதிசீலன், நான் ஒரு பஸ் உரிமையாளர். அதாவது இந்த அரசாங்கத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்னு சொன்னால், இந்த பஸ்ஸுகளுக்கு மேலதிகமாக இந்த அலங்கார பொருட்கள் வந்து போட்டிருக்கிற வந்து அவங்க சொல்கிறாங்க தடை செய்ய சொல்லி. தடை செய்யணும்னு சொன்னால் அது ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இதுகள்னு சொன்னால் நாங்கள் அதை வந்து தவிர்க்கிறத வந்து ஏற்றுக்கொள்கிறோம். அந்த அது உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு எங்களுக்கு வந்து ரூட்டில் ஓடி வர வருமானத்தை விட ஹையர்களில் தான் எங்களுக்கு வந்து வருமானங்கள் கூட வருது. ஒரு ஹையர் வந்து பிடிக்கிறவங்க வந்து வாகனத்தில் கண்டிஷன், அதாவது அவங்க டெக்கரேஷன் வந்து சீட் செட்டுகள் அப்படி இப்படி அதுகளை பார்த்து தான் இதுன்றாங்க. அப்போ ஒன்றுமே இல்லாமல் ஒரு செத்த வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு பஸ் ஒன்று இருந்துன்னு சொன்னால் அதை யாரும் ஹையர் போகிறார்கள் விரும்ப மாட்டாங்க. அதனால் வந்து இந்த வெள்ளிரும்பு பொருட்களையோ மற்றது ஆடம்பரமாக நாங்கள் போட்டிருக்க டிவிகளோ லைட்டுகளோ, அதாவது ஒரு வீதியில் செல்கிற பயணிகளுக்கு இடையூறு அல்லது நிற்கிற மக்களுக்கு இடையூறு விளைவிக்காத பொருட்களை நாங்கள் இதண்டி வாகனங்களுக்கு போட்டி இதுன்றதால வந்து இதை யாருக்கும் பாதிப்பு இல்லாத வகையில் நாங்கள் அந்த தொழில் செஞ்சு கொண்டு போகிறோம். ஆனால் இதை வந்து இப்போ கலட்ட சொல்லி எல்லாம் இப்படி எல்லா பொருட்களையும் கலட்ட, அலங்கார பொருட்களை கலட்ட சொல்லி கவர்மெண்ட் அறிவிக்கிறதால இதில் வந்து எங்களுக்கும் அந்த தொழில் அடிபடுது. இதே ஒரு வாழ்வாதாரமாக நம்பி இந்த வெள்ளிரும்பு பொருட்களையோ டெக்கரேஷன் அந்த பொம்மைகள் அதுங்க விற்கிறவங்க அவங்களோட தொழிலும் பாதிக்கப்படுது. இதனால் வந்து இந்த வருமானம் இந்த பஸ்காரருக்கோ திருவில்ஸ்க்கோ வந்து இதில் வந்து அகற்ற சொல்லி இந்த வருமானம் வந்து முழுக்க வந்து எடுக்குது கவர்மெண்ட்டுக்கு அந்த வருமானம். இது அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு உழைச்சி தர அந்த கவர்மெண்ட்டு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அகற்ற சொல்லி அதில் உங்கள் அபிப்பிராயம்?
அந்த 3 மாதம் அவகாசம்னு சொன்னால் அதை பற்றி ஒரு தீர்மானம் மட்டும் எடுக்கணும். நீங்கள் தேவையற்றன்னு சொல்லி எதை சொல்ல வாரீங்க? இந்தந்த பொருட்கள் வந்து தேவையற்றணும், இதை அகற்றணும்னு சொல்லி சொன்னால் அதை நாங்கள் ஒரு கலந்து ஆலோசிச்சு மக்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய அந்த பொருட்கள் அதுகள் இருந்தால் நாங்கள் அதை அகற்றுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
அந்த கட்டணம் ஒன்று செலுத்திட்டு தான் செலுத்தினால் அந்த இதில் இருக்கலாம்னு சொல்லி சொல்ற உங்களோட அபிப்பிராயம்?
அப்படி இல்லை, கட்டணத்தை ஒன்று செலுத்திப்பட்டு அதுகளை போட்டுட்டு ஒரு விபத்தை ஏற்படுத்த வேணும்னு சொன்னால் அது என்ன,
ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஓடினாலும் விபத்து ஏற்படும், கட்டணத்தை செலுத்தாமல் போட்டாலும் விபத்து ஏற்படும்.
அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இல்லை இல்லை, அது வந்து அரசாங்கம் தான் அந்த வருமானத்தை எதிர்பார்க்குன்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் வந்து கட்டணத்தை செலுத்தி போட்டு அதெல்லாம் பூட்டி ஓடலாம்னு சொன்னால் அப்போ அந்த ஆக்சிடென்ட் நடக்காதா? அப்போ அந்த கட்டணத்தை வசூலிக்கிறதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு அந்த வருமானத்துக்காண்டி தானே அந்த வேலை, மக்களோட நலனுக்காண்டி இல்லை. இப்போ
டீசல் விலை மாறுபாடு இல்லை. அந்த டீசல் விலை மாறுபாடு இல்லாததால நீங்க எதிர்நோக்கிற பிரச்சனைகள் இருக்கு.
டீசல் விலை அதாவது டீசல் விலையில வந்து நிறைய பிரச்சனை என்னன்னு சொன்னால், தனி ஒரு டீசல் விலை குறைப்பால மட்டும் டிக்கெட்டை குறைக்க இயலாது. மிச்ச ஸ்பேர் பார்ட்ஸுகள் இருக்குது, டயர்கள் இருக்குது, ஒயில் அதெல்லாம் சேர்த்து தான் டிக்கெட் டீசல் பிரச்சனையை மட்டும் குறைச்சிட்டோம்னு சொல்லி நீங்கள் வந்து டிக்கெட்டை உடனே குறைங்கன்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. வெறும் டீசலில் மட்டும் பஸ் ஓடுறது இல்லை, ஒயில் உடனே ஸ்பேர் பார்ட்ஸ் போடணும், டயர் போடணும், மெக்கானிக் ஃபோல்டுகள் இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு வந்து இதனால் தான் டிக்கெட்டுகள் குறைக்கலாம். அப்படியும் இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு மானிய முறையில் டீசல் நீங்கள் வழங்குனீங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிற சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம்.
இறக்குமதி செய்யப்படுற வாகனங்கள்ல டேக்ஸ் வந்து 50% கூட போகுது.
அதுக்கு அதாவது நீங்க எதிர்நோக்கிற பிரச்சனை.
50% டெக்ஸ் கூடுன்னு சொல்லும்போது அந்த வாகனத்தை நாங்கள் எடுத்து இயக்குறேன்னு சொல்கிறது நடைமுறைக்கு சாத்தியமற்றது. அதையும் வந்து எங்களுக்கு ஒரு அதாவது இந்த வெட் ஃப்ரீன்ற மாதிரி ஒரு வரி அடிப்படையில் போக்குவரத்து வாகனங்களுக்காக இருக்கலாம், அல்லது அபிவிருத்தி செய்யக்கூடிய அதாவது உளவு இயந்திரங்கள் அப்படியான வாகனங்களுக்கு எங்களுக்கு இறக்குமதி வட்டி வரி வீதத்தை எங்களுக்கு குறைத்து தந்தால் தான் நாங்கள் அதை கொண்டு இயக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அந்த வாகனங்களை வச்சு எடுத்து இதுன்றது வந்து கஷ்டம்.